ஈகை. அறிவு நாள்தோறும் வருவதுதான் அறிவு, இல்லை என்றால் அது தேங்கி போன குட்டை. அறிவு வேண்டும். ஊக்கம், ஒன்றை தெரிந்து கொள்வதிலே மேலும் மேலும் வரக்கூடிய ஊக்கம், இதுதான் வேண்டும் என்கிறார். எந்த ஒன்றை பார்த்தாலும் இது நம்மால் முடியாது என்ற எண்ணம் கூடாது. மனதுக்குள்ளே ஒரு ஊக்கம் பொங்க வேண்டும். அருமை உடைத்து என்று அசாவாமை வேண்டும். பெருமை முயற்சி தரும். முயற்சி தான் ஊக்கம். எந்த பெருமைக்கும் காரணம் முயற்சி தான், விடா முயற்சி தான். என்னால் முடியாது, இது எந்த காலத்தில் முடியாது என்று எதையுமே, இதைத்தான் பெரியார் சொல்வார். எல்லாவற்றுக்கும் பெரியார் தான். மலையே மயிரை கட்டி இழுக்கிற, வந்தா மலை, போனால் அதுதான். எவ்வளவு பெரிய உண்மை பாருங்கள். அது எவ்வளவு பெரிது என்று ஒதுங்கி விடாதீர்கள், முயன்று பாருங்கள். ஒன்று ஒன்றாக இழுத்தால் அது முடியாக இருக்கலாம், இழை இழையாக இருக்கலாம். அதுவே ஒன்று சேர்ந்து விட்டால் வடமாக மாறிவிடும். அது மயிராக இருந்தாலும் சரி, மற்ற ஒரு நூலாக இருந்தாலும் சரி, அளவுக்கு மீறி ஒன்று சேர்ந்தால் அது வடம். அப்படித்தான் இப்படி ஒவ்வொன்றுக்குள்ளுமே வருகின்ற இப்படி உழைப்பால பெறக்கூடியவற்றை பெற்ற செல்வத்தை நீங்கள் யாருக்கு வழங்க வேண்டும்? மோட்சம் கருதி உழைக்காமல் இருக்கின்றவர்களுக்கு கொடுத்து விடாதீர்கள், வேள்வியிலே போட்டு விடாதீர்கள். மனதிற்குள்ளே அறிவு பொங்கினால் செய்ய வேண்டியது வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, இல்லாதவருக்கு கொடுங்கள். அறிவை பெறுவதற்கான, கல்வியை பெறுவதற்கான வாய்ப்பை இல்லாத வறியவர்களுக்கு கல்வியை கொடுங்கள், அறிவை கொடுங்கள். மருத்துவம் பெறுவதற்கான, சிகிச்சை பெறுவதற்கான வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு மருந்தை கொடுங்கள், சிகிச்சையை கொடுங்கள். இல்லாதவர்களுக்கு கொடுப்பதுதான் ஈகை. வறியார்க்கு ஒன்று, ரொம்ப நுட்பமான குறள் இது. வறியார்க்கு ஒன்று. பட்டு வேட்டியோடு வந்திருக்கிற, பட்டு வேட்டியவே பஞ்சகச்சமாய் கட்டியிருக்கின்ற அவருக்குத்தான் நோட்டுகளை எண்ணி பார்க்காமல் கட்டாக கொடுக்கிற வழக்கம் இன்றைக்கும் இருக்கிறது. கோயிலிலே தட்சிணை என்ற பெயரிலே கேட்டதையெல்லாம் மனம் நோகாமல் கொடுக்கின்ற வழக்கம் இருக்கிறது. அப்படி கொடுக்காதே, அது மூடத்தனம். வள்ளுவர் சொல்லுகிறார், இல்லாதவனுக்கு கொடுங்கள், வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை. அப்போ உங்களுக்கு நீங்கள் ஒரு சான்றோராக வேண்டும். சராசரி மனிதனாக இருப்பது வேறு, சான்றோராக இருப்பது வேறு. இவற்றை தான் பொங்கல் நாள் நமக்குள்ளே உணர்த்துவது. சான்றோர் என்றால் யார்? பிறருக்கு சான்றாக வாழ்பவர்கள் சான்றோர், சால்பு உடையவர்கள் சான்றோர். வள்ளுவர் ஐயா கூட சொன்னாரே, பாவாணர், பாவேந்தர், பெரியார் மூன்று பேரையும் நெஞ்சிலே ஏந்தி இருக்கிறவன் என்று என்னை பற்றி சொன்னார்களே, உண்மை. பாவாணர் எந்த ஒன்றையும் தொகைப்படுத்தி தொகைப்படுத்தி சென்று அப்படியே விரித்து கொண்டு செல்வார். நமது நாட்டுக்கு தேவையான பெரியார் மூன்று பேர், மூன்று பெரியார் என்பார் தேவநேய பாவாணர்.
அறநெறி பெரியார் திருவள்ளுவர், தமிழ் நெறி பெரியார் மறைமலை அடிகள், தன்மான பெரியார் தந்தை பெரியார். முதல்ல 3 பெரியார் என்பார், கடைசியிலே தன்மான பெரியார் என்று நாயக தமிழாசிரியர்கள் 4 பேர் என்பார். ஒவ்வொன்றுக்குள்ளும் அது சொன்னாலும் அது வேறு ஒரு உரையான விளக்கமாக மாறிவிடும். அதே இந்த இந்த செய்திக்கெல்லாம் முன்னோடியாக இருக்கிறவர் வள்ளுவர் தான், திருவள்ளுவர். சால்வு என்பதை ஒரு மண்டபமாக ஏற்றுக்கொண்டால் அதை தாங்கி நிற்கிற தூண் 5 தூண். அன்பு ஒரு தூண், அறிவு ஒரு தூண், தேற்றம் ஒரு தூண், ஆசையின்மை அவாவின்மை ஒரு தூண். 4. இந்த 4 தூணின் மேல கட்டப்பட்டதுதான் சால்பு என்பார். அன்பு, அறிவு, தேற்றம், அவாவின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு என்பார். அந்த தெளிவு வேண்டும், அறிவு தெளிவு, மனத்தெளிவு வேண்டும். அந்த மனத்தெளிவுக்கு அடுத்த கட்டம் தான் சால்வு. அந்த சால்வுக்கு வேண்டிய எல்லா இடத்துலையும் அன்பு வச்சிருவார் வள்ளுவர். எந்த ஒன்றை எடுத்தாலும் முதுகுத்தண்டு மாதிரி மூச்சுக்காற்று மாதிரி அன்பு என்பதை விளக்கி பார்க்கவே மாட்டார். அன்பு ஈனும் ஆர்வமுடைமை. உலகத்தின் எந்தெந்த மூலையிலோ இரவா பகலா என்று எண்ணாமல் நாம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய மருத்துவர் சுவாமி இளங்கோவன் ஐயா அவர்கள் கூட இந்த நிகழ்ச்சியை தொடங்குவதற்கு நேரமான பொழுது ஆசிரியர் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் பேசி முடித்த பிறகு நாம் தொடங்கி விடலாம் என்றார். எந்த ஒன்றை ஒத்தி வைத்தாலும் சரி, எந்த ஒன்றை ஊன்றி பார்த்தாலும் சரி, எந்த ஒன்றை ஒருங்கிணைத்தாலும் சரி, ஒவ்வொன்றுக்குள்ளேயும் இருப்பதை நீங்கள் அப்படியே பார்த்தால் அது அன்பிலே போய் முடியும். அது கொள்கை சார்ந்த அன்பு, கொள்கை முன்னோடி மேல் வைத்த அன்பு, இந்த கொள்கையை நாம் கேட்க வேண்டுமே என்ற அன்பு, எந்த ஒன்றும் அன்புதான், அன்புதான். வள்ளுவர் இப்படித்தான் எந்த ஒன்றையும் அன்புலதான், அன்பு இல்லாமல் அவர் எதையுமே வெளிப்படுத்துவதில்லை. அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு 5 சால்வு ஊன்றிய தூண். இந்த குறளை நாம் ஒவ்வொரு குடும்பத்திலும் சொல்ல வேண்டும். நீங்கள் ஒரு சான்றோராக வேண்டும். சான்றாக வாழ்பவர் சான்றோர் என்றால் சான்று என்பதற்கு அடையாளம் இந்த 5 பண்பு வேண்டும். முதலிலே அன்பு, நம்மை பெற்று வளர்த்த பெற்றோர் மேல் அன்பு, நாம் பேசுகின்ற மொழியின் மேல் அன்பு, நாம் பிறந்த மண்ணின் மேல் அன்பு, விரிவுபடுத்திக் கொண்டே செல்லலாம். எல்லாவற்றின் மேலே அன்பு. அடுத்தது அறிவு. அறிவு அற்றம் காக்கும் கருவி வள்ளுவர் சொல்வார். அழிவு வராமல் காக்கின்ற மிகப்பெரிய கருவி எது? ஆயுதங்கள் அல்ல, அறிவுதான். அற்றம், அழிவு. அழிவு வராமல் காக்கின்ற கருவி அறிவு. அற்றம்னா அழிவு. அந்த அன்பு, நான் வெட்கப்பட வேண்டும். ஒரு தவற்றை செய்துவிட்டால், வேண்டாத ஒரு செயலில் நாம் ஈடுபட்டு விட்டால் அதை மனசார ஏற்றுக்கொள்ள வேண்டும், வெட்கப்பட வேண்டும். இதையும் நாம் பார்க்கலாம், பெரியார்கிட்ட பார்க்கலாம்.
தப்பு பண்ணிட்டேனுங்கோ, தப்பு பண்ணிட்டேனுங்கோ என்று பெரியார் ஏதாச்சும் ஒன்றை தவறாக சொல்லிவிட்டாலோ தவறாக செய்து விட்டாலோ தன்னுடைய கை விரலை ஒரு கையில இன்னொரு கையில விரலை விட்டு விட்டு இப்படி இப்படி எடுப்பார். விட்டு விட்டு எடுத்து ஐயா நான் தப்பு பண்ணிட்டேனுங்கோ, தப்பு பண்ணிட்டேனுங்கோ என்பார். பெரியாருக்குள்ள அந்த இயல்பு. அவர் பெரியார், மிகப்பெரிய பெரியார். அப்பேற்பட்ட பெரியாரே ஏதேனும் ஒரு சிறு பிழை நடந்து விட்டால் மனசார ஒத்துக்கொள்வார். அந்த நான் தான் அந்த வெட்கப்படுவது, ஐயா மன்னிக்கோணும், ஏதாச்சும் ஒரு கருத்தை தனக்கு முன்னாலே உட்கார்ந்து பேசுகின்றவருடைய கருத்தை ஐயா மறுக்கிற பொழுது சொல்லுகிற முதல் சொல்லே ஐயா மன்னிக்கோணும் அப்படிம்பார். ஏதோ மிக பிழையான ஒரு செய்தியை சொல்வது போன்ற ஒரு உணர்வுல மன்னிக்கோணும், இது என்ன, அதனாலதான் அவர் பெரியார். உங்களுடைய கருத்தை நான் மறுக்க வேண்டிய நிலை வந்து விட்டது, அதனால நீங்க என்ன மன்னிக்கணும் அப்படிம்பார். அப்படி மறுப்பை கூட ஒரு நான் ஒப்புரவு, முடிந்தவரை உதவி செய்வது, கண்ணோட்டம், இரக்கம். யாரை பார்த்தாலும் இரக்கம், எந்த ஒன்றை பார்த்தாலும் இரக்கம், எதன் மேலும் ஒரு பரிவு, ஒரு பரிவுணர்ச்சி. அந்த பரிவுதான் எல்லா வகையான விளைவுகளுக்கும், எல்லா வகையான உதவிக்கும், எல்லா வகையான வளர்ச்சிக்கும் காரணம். ஒன்றை பரிவோடு பார்ப்பது வேறு, பகையோடு பார்ப்பது வேறு. பெரியார் அவர்களை பார்க்க தன் மடி நிறைய கல்லும் இடுப்பிலே பிச்சுவா கத்தியும் வைத்து கொண்டு வந்தவர். இந்த கலவை என்ன சொல்றான், முதல்ல கொஞ்ச நேரம் கேட்போம், பிறகு கல் எடுத்து வீசுவோம், கூட்டம் கலைஞ்ச பிறகு கிட்ட போய் கத்தியால ஒரே குத்து குத்திடுவோம் என்று போன ஒருவர் அவர் பேசுவதை கேட்ட உடனே இந்த கிழமை சரியா தானே சொல்றான், நமக்கு வேண்டிய கருத்தா தானே இருக்குது என்று அவர் மேல ஒரு பரிவு வந்த உடனே இடுப்புக்கு கை போகவில்லை, கல்லை எடுக்கவில்லை, பிச்சுவா கத்தியை தொடவில்லை, விரல்கள் எடுக்கவில்லை. கூட்டம் முடிந்த பிறகு நேரா பெரியார்கிட்ட போனார். ஐயா, நானு இடுப்பு நிறைய பாருங்க கல்லு கட்டி வந்தேன் கூட்டத்தை கலைக்கிறதுக்காக, பிச்சுவா கத்தி பாருங்க, சாமி இல்லை மதம் இல்லை எல்லாரும் சமமா இருக்கணும்னு சொன்னீங்களே, உங்களை கொல்றதுக்காக நான் பிச்சுவா கத்தியோட வந்தேன் என்று சொன்ன உடனே பெரியார் தன்னுடைய, அவர் எப்பயும் இந்த பனியன் போன்ற ஒரு சட்டை தான் போடுவார், கையால் தச்ச சட்டை மாதிரி. அந்த சட்டையும் பனியனையும் மேல தூக்கி ஐயா குத்துங்க ஐயா, குத்துங்க ஐயா, குத்துங்க ஐயா என்று சொன்ன உடனே இவர் கதற ஆரம்பிச்சிட்டார். கல்லை வீசி கத்தியால் குத்தச் சென்ற ஒருவர் ஐயா சொன்ன சொன்ன குத்துங்க ஐயான்னு சொல்றார் மேடையில. எங்கே கருப்பு படை புனைப்படை என்று விதவிதமான பாதுகாப்புக்கு நடுவிலே வருகின்ற சூழலிலே பார்க்கிறோமே, நான் உங்களை குத்த வந்திருக்கிறேன் என்று சொன்னவரை பார்த்து குத்துங்க என்று சட்டையை தூக்கி காட்டியவர் யார்? அதுதான் பகைவனுக்கு அருள்வாய் நெஞ்சே பகைவனுக்கு அருள்வாய். மற்றவங்க பாடித்தான் வச்சாங்க, ஆனா பகைவனுக்கே பரிவு காட்டியவர். அதுதான் கண்ணோட்டம். அந்த கண்ணோட்டம். அடுத்தது வாய்மை. எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், எனக்கு மனசுக்கு பட்டதை சொல்றேன், எனக்கு உண்மைன்னு தெரிஞ்சதை சொல்றேன். அதுதான் வாய்மை, உண்மை. நீங்க சொல்றது உண்மையா இருந்தா உங்க பக்கம் வந்துட்டு போறேன், நான் சொல்றது உண்மையா இருந்தா எங்க பக்கம் வரலாமான்னு யோசிச்சு பாருங்க. இதுதான் பெரியாருடைய அணுகுமுறை. வாய்மை, அடிச்சு பேசுவது கிடையாது.
உண்மை. இந்த ஐந்தும் தான் சால்புக்கு தூண்கள். அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். உண்மையிலே இந்த சால்பு நம்மிடத்துல, என்னிடத்துல இருக்கிறதா, உங்களிடத்துல இருக்கிறதா, ஒவ்வொரு இடத்திலும் இருக்கிறதா என்பதை உரைத்து பார்ப்பதற்கு ஒரு கட்டளைக்கல் உண்டா? நகையை பார்க்கிறோமே, இது நல்ல நகையா, இல்லை போலியா, இல்லை கலப்படம் அதிகமா இருக்குதா, அதுக்கு பேர் தான் கட்டளைக்கல். இந்த சால்பு என்பதை பார்ப்பதற்கு ஒரு கட்டளைக்கல் உண்டா? வள்ளுவர் சொல்றார், உண்டு. எது? தனக்கு சமமில்லாத ஒருவரிடத்திலும் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்வது. சால்பிற்கு கட்டளை யாதெனின் துளையல்லார் கண்ணும் தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கொள்வது என்பார். தனக்கு சமமில்லை, வயதால் சிறியவர்கள், அறிவால் சிறியவர்கள், பெருமையால் சிறியவர்கள், அப்படிப்பட்ட தனக்கு சமமில்லாதவரிடத்துல கூட நான் சொன்னது அங்க சரியா இல்லை போல இருக்கு என்று ஒத்துக்கொண்டோமானால் உண்மையிலே அது பிழையாக தவறாக இருந்துவிட்டு நாம் மனதார ஒத்துக்கொண்டோமானால் அதுதான் சால்பிற்கு கட்டளை. யாதெனில் தோல்வி துளையல்லார் கண்ணும் சொலல். தோல்வி, நம்முடைய தோல்வியை சமம் இல்லாத, இதற்கான நிகழ்ச்சிகளை சொல்ல போனால் பெரியார், அண்ணா, கலைஞர் என்று வரிசையாக சொல்லலாம். ஆசிரியர் வீரமுடையவர்கள் வரைக்கும் வரும், வரிசையாக வரும். நம்முடைய பெருமக்கள் எல்லோரிடத்திலுமே இந்த பண்பை பார்க்கலாம். தங்களுக்கு சமமில்லாத ஒருவரிடத்திலே கூட ஏதேனும் ஒன்றை மாறுபட்டு அது உண்மையிலே அவர் சொன்னது சரியாக இருந்தால் அதை ஒத்துக்கொள்ளுகின்ற அந்த பண்பு இருக்கிறதே, அதுதான் அந்த பண்பு தான் சால்பிற்கு கட்டளை என்பார். இவையெல்லாம் பொங்குவதற்கு பெயர்தான் பொங்கல் நாள்.